ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம்.
திருவாரூர் மாவட்டத்தில் தொடர்ந்து கொலை, கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய 500க்கும் மேற்பட்டவர்களின் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் போலீசால் ரகசியமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். சந்தேகப்படும்படி நடவடிக்கை தெரிந்தால் ரவுடிகளின் வீடுகளில் ரெய்டு நடத்தப்படுகிறது. இப்போது திருவாரூரில் திடீரென 50க்கும் மேற்பட்ட ரவுடிகளின் வீடுகளில் ரெய்டு நடந்துள்ளது. நீடாமங்கலம் அடுத்துள்ள சமத்துவபுரத்தைச் சேர்ந்த Rowdy அருண் கைது செய்யப்பட்டான். இவன் மீது கொலை, கொள்ளை, வழிப்பறி, திருட்டு உள்ளிட்ட வழக்குகள் தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், காஞ்சிபுரம் போலீசில் நிலுவையில் உள்ளது. 2 மாதங்களுக்கு முன் சிலை திருட்டு வழக்கில் 7 வருடம் சிறை தண்டனை பெற்றுள்ளான். தற்போது ஜாமீனில் வெளிவந்துள்ள நிலையில் வலங்கைமான் தொழுவூர் பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக முறையில் தங்கியுள்ளான். ஆயுதங்களை வைத்து மிரட்டி மக்களிடம் பணம் பறிக்க திட்டமிட்டிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளான். தொடர்ந்து Rowdy அருண் வீட்டில் நீடாமங்கலம் போலீசார் சோதனை செய்தனர். அங்கே Rowdy ஆறுமுகம் மற்றும் 2 நபர்கள் ஆயுதங்களுடன் தங்கியிருந்தனர். அவர்களிடம் விசாரணை செய்தபோது முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளனர். Rowdy ஆறுமுகம் மீது தஞ்சாவூர் மாவட்டத்தில் 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பது தெரிய வந்தது. ஆறுமுகத்துடன் தங்கியிருந்த சத்தியசீலன், பிரகாஷ் ஆகியோரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் எரவாஞ்சேரி பகுதியில் நடந்த சோதனையில் வீட்டில் ஆயுதங்களை பதுக்கி வைத்திருந்த வெற்றிவேல் என்பவரை கைது செய்தனர். இதேபோல தொடர்ச்சியாக ரவுடிகளின் வீடுகளில் சோதனை நடத்தப்படும் என திருவாரூர் போலீசார் தெரிவித்தனர்.